நல்லா இருக்குல்ல?
ம். யாரும் வரலையே.
ஒரு நிமிஷம் வேணும்ல.
அப்படியே தூக்கு.
சொல்லு. என்ன ஃபோன் கொடுக்கணும்?
சார்ஜ்.
ஏன் பார்க்குறது?
போட தரணும்.
ஏன் பார்த்துட்டு?
கேமரா.
ஆமாம், அதான் போட்டேன்.
நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்புக்கு போய் பாஸ்வேர்டு போட்டுருக்கீங்க.
நான் போட்டேன்.
நீங்கள் தான் போட்டீங்க.
சரி, எடுத்து போட்டேன்.
கேட்டால் மொத்தத்தில் போட்டுறதா?
அது எதுவும் இவன் வந்து நம்ம லைஃப் சூப்பராக தான் சொல்லுவாங்க. இல்லை, அவங்க லைஃப்பில் போனான். ரொம்ப ಚೆನ್ನಾಗಿதான் ಕನ್ನಡ. Just wait.
இருங்க, இருங்க, இருங்க.
1 minute.
நான் இருக்கேன். அவங்க அவர் சொல்லலையே. மணி அவர் கையில் எடுத்தாரு, அப்ப அடிச்சிருச்சு.
சகா அவனை தெளிவாக.
என்ன பிரயோஜனம்? No use.
எதுக்கு இவ்வளோ ஊதுபத்தி?
உட்காருங்க உட்காருங்க, எல்லாம் அப்படியே உட்காருங்க.
8 மணிக்கு தீபாவளி பண்ணிடலாம்.
நீங்க தமிழ் தான் பாட்டு பாடுறது. பாட்டு பாட மாட்டீங்களா?
சரணம் சரணம் சரஸ்வதி சரணம், சாந்த சொரூபிணி தாயே சரணம். சரணம் சரணம் சரஸ்வதி சரணம், சர்வ கலாநிதி உந்தாள் சரணம். கலைமகள் தாயே கலைமகள் தாயே, கலைபவள் சிரிக்க நீ அருள்வாயே. நலம் பல வழங்கும் நல்லவள் நீயே, நான் முகன் துணையே கலைமகள் தாயே. அளவிட முடியா அறிவினை வழங்கும் அன்னையும் நீயே, அருளின் வடிவே. உனதடி பணிந்தால் உயர்ந்திடலாகும், உயர்வோர்க்கென்றும் உறுதுணை நீயே. சரணம் சரணம் சரஸ்வதி தாயே, காந்த சுரூபிணி தாயே சரணம்.
கல்வி கண்ணை திறந்திட வேண்டும், கற்றவர் மண்ணில் பெருகிட வேண்டும், செல்வம் அதனால் குவிந்திட வேண்டும், சிந்தை முழுவதும் துலங்கிட வேண்டும். உள்ளம் தனிலே உறைந்திருப்பவளே ஒவ்வொரு நாளும் அருளும் தாயே, நல்வழி காட்டும் தேவியும் நீயே, நான் உன்னை பணிந்தேன் உளம் கனிவாயே. சரணம் சரணம் சரஸ்வதி சரணம், சாந்த சொரூபிணி தாயே சரணம். இயலிசை நாடகம் மூன்றும் நீயே, ஈடு இசைவாணி என்றும் நீயே, குயிலின் இசையும் மயிலின் அசைவும் கொடுத்தவள் நீயே கலைமகள் தாயே. உயிரினம் எல்லாம் உந்தன் இசையில் ஒரு நொடி உருகி இயங்கிடலாகும், தயவுடன் கல்வி நாளும் வளர நாயகி நீயே நலமருள்வாயே. சரணம் சரணம் சரஸ்வதி சரணம், சாந்த சொரூபிணி தாயே சரணம். அடியார் செல்வம் உடையவள் நீயே, அடுத்தவர் புகழும் திறமையும் நீயே, முடியாயிருப்பவள் நீயே, மூவுலகாலும் முத்தவள் நீயே, வலி பாவங்கள் நீக்கிடுவாயே, பக்தருக்கென்றும் அருள் செய்வாயே, விழியாயென்றும் இடிந்திட செய்து வெற்றிக்கு துணையாய் நீ வர வேண்டும். சரணம் சரணம் சரஸ்வதி தாயே, சாந்த சொரூபிணி தாயே சரணம். வெள்ளை தாமரை பூவினில் அமர்ந்து வீணையை மீட்டும் நாயகினியே, கள்ளம் கபடம் அண்டாதிருக்க காட்டிடுவாயே கருணை நீயே, கல்லா நிலைமை இல்லாதிருக்க உன்னால் முடியும் எங்கள் தாயே, சொல்லால் செயலால் பணிவோம் உன்னை, எல்லா உயிர்க்கும் நீயே அன்னை. சரணம் சரணம் தாயே சரணம், சாந்த சுரூபிணி தாயே சரணம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம். இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே, எங்கும் ஒளி தரும் திருவிளக்கே, லக்ஷ்மியே உனக்கு நமஸ்காரம். மங்கள ஜோதியாம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே, காலையில் ஒளி தரும் திருவிளக்கே, சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம். திருமகள் வடிவே திருவிளக்கே, தேவரும் பணியும் திருவிளக்கே, தெல்லிய ஜோதிய திருவிளக்கே, சாரதே உனக்கு நமஸ்காரம். அஷ்டலக்ஷ்மி வடிவே திருவிளக்கே, ஆனந்த நர்த்தனி திருவிளக்கே, ஆலய பூஷணி திருவிளக்கே, ஆதி பராசக்தி நமஸ்காரம். பாகிய லக்ஷ்மியம் திருவிளக்கே, பக்தியை அழித்திடும் திருவிளக்கே, பதவியை தந்திடும் திருவிளக்கே, பவானி உனக்கு நமஸ்காரம். ஜெகமெல்லாம் விளங்கும் திருவிளக்கே, ஜெகதீஸ்வரியே திருவிளக்கே, அழகை அழிக்கும் திருவிளக்கே, அம்மா உனக்கு நமஸ்காரம். சௌபாகிய ரூபிணி திருவிளக்கே, சந்தான பலம் தரும் திருவிளக்கே, சம்பத்தை அழிக்கும் திருவிளக்கே, சக்தியே உனக்கு நமஸ்காரம். ராஜராஜேஸ்வரி நமஸ்காரம். ராஜராஜேஸ்வரி நமஸ்காரம். அம்மா இங்கே வந்துட்டா, ஆறுதல தந்துட்டா, ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான். ஆத்துமேடு குப்பாண்டி தெருவில் அமர்ந்திருக்கும் உனக்கு எங்கர் மண்ணில் மிக உள்ள இடத்திலே மஞ்சள் பூசி அமர்ந்திருக்கும் பாரம்மா, நம்ம மனக்குறையை அவளிடத்தில் சொல்லம்மா. நீராக வந்திடுவாய், நெருப்பாக வந்திடுவாய், நேசமுள்ள தாயவரே வந்திடு, எனக்கு நிம்மதியை நீயும் நல்லா தந்திடு. பூவாக வந்திடுவாய், பொன்னாக வந்திடுவாய், பூமகளே நீயும் இங்கு வந்திடு. இந்த பூமி எல்லாம் செழிக்க நீயும் அருளை நல்லா தந்திடு. உலையில் இட்ட உணவானே, நனலில் இட்ட மெழுகானே, ஆலே நீயும் இங்கு வந்திடு, எனக்கு ஆறுதலை அள்ளி நல்லா தந்திடு.
கலயத்திலே கஞ்சிதான் கண்மணியே உனக்குதான் கருணையுள்ள அம்மாவே வந்திடு, என் கஷ்டமெல்லாம் போச்சேன்னு சொல்லிடு. பார்வையாலே நீலிதான் பார்ப்பதற்கு அழகுதான் பாசமுள்ள அம்மாவே வந்திடு, என் பாவம் எல்லாம் போச்சேன்னு சொல்லிடு. பணம் பதவி இருக்கலாம் பட்டாடை உடுத்தலாம் படைத்தவனே நீயும் இங்கு வந்திடு, என் பரம்பரையே சொந்தமின்னு சொல்லிடு. வெள்ளையான மனசுதான் வெளிச்சமாக தெரியுது, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சிட்டேன், நான் வெம்பி வெம்பி என் மனச தந்துட்டேன். கண்ணின் பெண்ணின் திருமணம் கருமாரி அருளில்தான் காலமெல்லாம் கடக்காமல் நடக்கணும், நம்மம் கனவெல்லாம் நினைவாக ஆகணும். ஆண்டு பல ஆண்டாக அடிமை ஊனை வேண்டினேன், ஆட்டுவிக்கும் பம்பரடி, எனக்கு ஆறுதலை தந்தேன்னு சொல்லடி, எனக்கு ஆறுதலை தந்தேன்னு சொல்லடி. செவ்வரளி பூவெடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன், அம்மா சித்து விளையாடிடவே வருவாயம்மா. கை நிறைய பூவெடுத்து கண்களுக்குள் உன்னை வைத்து கன்னி தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன், அம்மா கருணை மலை பொழிந்திடவே வருவாயம்மா. பந்தமுண்டு பாசமுண்டு சொந்தமுண்டு சுற்றம் உண்டு, அத்தனையும் மறந்து உனை நான் பாடுவேன், அம்மா ஆறுதலை தந்திடவே வருவாயம்மா. நெற்றியிலே திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து நித்தம் நித்தம் உன் புகழை நான் பாடுவேன், அம்மா நிம்மதியை தந்திடவே வருவாயம்மா. பச்சரிசி பொங்கல் வைத்து பக்தியுடன் பூஜை செய்து பழகு தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன், அம்மா பங்காரு வடிவத்திலே வருவாயம்மா. மனமென்றும் மேடையிலே மகராசி உன்னை வைத்து மாதா உன் திருப்புகழை நான் பாடுவேன், அம்மா மந்திரிப்பு நடத்திடவே வருவாயம்மா. அழகான கலசம் வைத்து அருகில் ஒரு தீபம் வைத்து அன்னை உந்தன் திருப்புகழை நான் பாடுவேன், அம்மா அருள்வாக்கு தந்திடவே வருவாயம்மா.
நமஸ்தே மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கரஹதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூபே கோலாசுரபயங்கரி சர்வபாவஹரதே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வர்கே சர்வதேவரதே சர்வதுஷ்டபயங்கரி சர்வதுக்கஹரதே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்திபுத்திப்பிரதே தேவி பக்திமுக்திப்பிரதாகினி மந்தமூர்த்தி மகாதேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தரகிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகக்ஞே யோகசம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. சூலலக்ஷ்மி மகாரௌத்ரே மகாசக்தி மகோதரே மகாபாவஹரதே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மானஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேஷி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரதரே தேவி நானா அலங்காரபூஷிதே ஜகஸ்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமியஷ்டகஸ்தோத்திரம் படே பக்திமானரः சர்வசித்தீமவாப்னோதி ராஜ்யம் பிராப்னோதி சர்வதா. ஏககாலப்படே நித்யம் மகாபாபவிநாசனம் திவிகாலம் படே நித்யம் தனதான்யசமன்ஷிதா திரிகாலம் படே நித்யம் மகாசத்ருவிநாசனம் மகாலட்சுமி பவை நித்யம் பிரசன்னா வரதா சுபா. யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சமர்ச்சிதா. நமஸ்தஸ்மை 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 நமோ நமः. வருவாயம்மா வருவாயே வந்தமை காத்து அருள்வாயே. வருவாயம்மா வருவாயே வந்தமை காத்து அருள்வாயே. திருவேற்காட்டில் திருக்கோலம் தேவி கருமாரி ஒரு கோலம் தரிசனம் அளிக்கும் அருள் கோலம் சிந்தையை மயக்கும் எழில் கோலம் மஞ்சள் மணக்கும் திருவதனம் மலர்கள் சிரிக்கும் கருங்குயல்கள் கொஞ்சி அழைக்கும் மலர்விழிகள் குறுநகை சிந்தும் செவ்விதழ்கள் குண்டலம் செவியில் குழைந்தாட கங்கணம் கையில் விளையாட தண்டை கால்கள் இசைப்பாட ஆண்டவர் உள்ளம் அதை நாட பம்பை உடுக்கை பறை ஒழிக்க அம்பிகை என அது எதிரொலிக்க எங்கள் தாயே கருமாரி என்றே குரல்கள் எதிரொலிக்க தாண்டவம் செய்யும் காலடிகள் மாண்டாம் கம்சன் உடல் கிடக்க பூண்டோடவனின் குளமளித்த சாம்பவி புகழும் நிலைத்திருக்க உலகம் ஈன்ற பெருந்தேவி ஒளி சேர் ஞான கலையரசி இலகும் துயரும் ஒரு சூளம் ஏந்தும் கருணை கருமாரி திலகம் குங்குமம் துணையாகும் திருவும் அருளும் உருவாகும் குளமும் குடியும் தலைவாகும் கோடி நலன்கள் விடையாகும். மகிஷாசுரனை சங்கரித்த மகாதேவியே நமஸ்காரம். மனஸ்தாபம் போக்கி நாடு தந்த மகேஸ்வரியே நமஸ்காரம். இந்த அர்ச்சனை பண்ணிட்டு எதோட சொல்லிக்கலாம். அர்ச்சனை பண்ண.
7:55.
எந்திரி அர்ச்சனை பண்ணி. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சுதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தகே மமோபார்த்தே சமஸ்தே துரிதே ஜெகத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வரா பரமேஸ்வரி பிரியதீர்த்தம். சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரயம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. மகிஷாசுரனை சங்கரித்த மகாதேவி நமஸ்காரம். மனஸ்தாபம் போக்கி நாடு தந்த மகேஸ்வரியே நமஸ்காரம். அண்டத்துக்கெல்லாம் அதிபதியே ஜெகதாம்பிகையே நமஸ்காரம். அபயம் என்றோரை ரட்சித்திடும் அம்மா உனக்கு நமஸ்காரம். பிரணவமயமான பார்வதியே பரதேவதையே நமஸ்காரம். சுத்த சுரூப சுந்தரியே சிவகாம வல்லியே நமஸ்காரம். ஞான சுரூபிணி கல்யாணி ஸ்ரீமத் நாராயணி நமஸ்காரம். சாந்த சுரூபிணி சரீரிணியே சிவசங்கரியே நமஸ்காரம். 51 அக்ஷரமானவளே அம்மா உனக்கு நமஸ்காரம். மூடாதாரி சரஸ்வதியே ஜெகன்மோகினியே நமஸ்காரம். மாயாதாரியே லக்ஷ்மியே மகேஸ்வரியே நமஸ்காரம். சண்டமுண்டனை சங்கரித்த துர்காதேவியே நமஸ்காரம். ரக்த பீஜனை.
சாமுண்டி தேவியே நமஸ்காரம். துரும்னலோக்ஷனை சங்கரித்த சாமுண்டி தேவியே நமஸ்காரம். பண்டாசுரனை சங்கரித்த பத்ரகாளியே நமஸ்காரம். பகவான் தேகத்தில் பாதியன்றோ எங்கள் பார்வதியே நமஸ்காரம். எங்களை ரட்சிக்க வேண்டும் இப்போது ஜெகதீஸ்வரியே நமஸ்காரம். ஹரி ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் சந்திரலக்ஷ்மி நமஹ. கிரங் கிரீங் ஸ்வர்ணலக்ஷ்மி நமஹ. வங் சங் டங் கிரீங் ஸ்வர்ணலக்ஷ்மி நமஹ. ஓம் அஹம் சர்வபாக்யலக்ஷ்மி நமஹ. நவ்வும் அவ்வும் நடுவடி தாயி சூரியலக்ஷ்மி நமஹ. தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்ரீவசிய புத்திர சம்பத்துவசிய நாகலோகத்தில் உண்டா சர்வ ஜீவ பிராணிகளும் உன் வசமானார் போல் இந்த மகாசபையில் அமர்ந்திருக்கும் எல்லோரும் வசமாக வசிய வசிய ஓம் ஸ்வாஹ. ஸ்ரீ சக்கரவாசினியே துர்கே நமஸ்தே. சிவகாம சுந்தரியே துர்கே நமஸ்தே. ஸ்ரீசக்கர சோதரியே துர்கே நமஸ்தே. ராஜராஜேஸ்வரியே துர்கே நமஸ்தே. பத்மதலலோஷனியே துர்கே நமஸ்தே. பர்வதவாசினியே துர்கே நமஸ்தே. பாகி புவனேஸ்வரியே துர்கே நமஸ்தே. ராஜராஜேஸ்வரியே துர்கே நமஸ்தே. கருணாவிலாசினியே துர்கே நமஸ்தே. காத்யாயினி கௌரி துர்கே நமஸ்தே. கதபவனவாகினியே துர்கே நமஸ்தே. ராஜராஜேஸ்வரியே துர்கே நமஸ்தே. சக்தி பரமேஸ்வரியே துர்கே நமஸ்தே. சங்கு மகாமோகினியே துர்கே நமஸ்தே. சங்கரி மகேஸ்வரியே துர்கே நமஸ்தே. ராஜராஜேஸ்வரியே துர்கே நமஸ்தே. அன்னபூர்ணேஸ்வரியே துர்கே நமஸ்தே. அகிலாண்ட நாயகியே துர்கே நமஸ்தே. அபயப்பிரதாயினியே துர்கே நமஸ்தே. ராஜராஜேஸ்வரியே துர்கே நமஸ்தே. சத்யஸ்வரூபிணியே துர்கே நமஸ்தே. சத்ருரூபிணியே துர்கே நமஸ்தே. சர்வஸ்வரூபிணியே துர்கே நமஸ்தே. ராஜராஜேஸ்வரியே துர்கே நமஸ்தே. அகண்ட பரிபூரணியே துர்கே நமஸ்தே. ஆதி பரமேஸ்வரியே துர்கே நமஸ்தே. அகில பரிபூரணியே துர்கே நமஸ்தே. ராஜராஜேஸ்வரியே துர்கே நமஸ்தே. அநாதை ரக்ஷகியே துர்கே நமஸ்தே. சௌபாகியதாகினியே துர்கே நமஸ்தே. சந்தான தயாபரியே துர்கே நமஸ்தே. ராஜராஜேஸ்வரியே துர்கே நமஸ்தே. துர்கே நமஸ்தே. துர்கே நமஸ்தே. துர்கே நமஸ்தே. யோபான் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் ரிஷபான் பவதி. சந்திரமாபானபன் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் ரிஷபான் பவதி. ஏவம் வேத யோபாமாயுதனம் வேத ஆயுதனவஹான் பவதி. நானாவித பரிமளபத்ர மந்திர புஷ்பாஞ்சலீஹ சமர்ப்பயாமி. இந்த பாட்டை எல்லாரும் படிச்சுக்கோங்க. லேடிஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பாடுங்க பார்க்கலாம். இந்த அன்னை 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 அன்பினுக்கு மங்களம் பஞ்சாரத்தி பண்ணும் போது அப்படியே பாடுங்க.
நீங்க தான் பாடுங்க.
நம்மலாம் கூட வாய் திறந்துடுறோம்னா அவங்க திறக்கவே மாட்டேங்கிறாங்கல்ல. பாடட்டுமே.
ஆடு சாமி, பாடு சாமி.
லேடிஸ் எல்லாம் ஒண்ணா சேர்ந்து பாடுங்க. அதை ஒரு முறை படிச்சுக்கோங்க எல்லாரும்.
நீ சத்தமா படிங்க, நாங்க சேர்ந்து சொல்றோங்க. அவ்வளோதான். நான் ஜோதி படி.
கூப்பிடுற கூப்பிடல அண்ணாமலையாண்டிலிருந்து உண்ணாமலையம்மா ஓடி வரணும்.
ட்ரம்ஸை போடுங்க, மணி அடிங்க.
மணி.
இந்த மணியை நிறுத்த சொல்லுங்க. பாடுங்க பாடுங்க.
பாடுங்க.
அன்னை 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 அன்பினுக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம். இச்சையாவும் முற்றுவிக்கும் சிற்பதிக்கு மங்களம். நாம கீர்த்தனம் பரந்த நாடெல்லாம் சிரிக்கும் வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும் ஞான தீபம் ஏற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம். தர்ம சக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடுவோம். அன்னை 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 அன்பினுக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம்.
அவ்வளோதானே? ட்ரம்ஸை போடுங்க. எல்லாருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், ஒரு நிமிடம். வர தசமி அன்னைக்கு, அதாவது நம்ம கோயிலில் ஆயுத பூஜை போடுறோம் இல்லையா, வர புதன்கிழமை அன்னைக்கு ஒரு 50 பசங்களுக்கு வந்து நோட்டு, ஸ்கேலு, பென்சில், பேனா, எரேசர், ஷார்ப்னர் இது எல்லாமே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி, யாரும் டொனேட்டர்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம கோயில் சார்பாக சாமி கொடுக்குறாரு. அதனால் படிக்கிற பசங்க, அதாவது ஸ்கூல் படிக்கிற பசங்க மட்டும்தான், சரியா? அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் எல்கேஜி ப்ரீகேஜிலேருந்து 12th வரைக்கும் இருக்கிற பசங்களை கூட்டிகிட்டு வந்துருங்க. நீங்கள் யாராவது பேரண்ட் வந்துட்டு சாமி என் பிள்ளை வீட்டில் தான் இருக்கு எனக்கு கொடுங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன். பசங்க வந்தால் தான் கொடுப்பேன். குழந்தைங்க வரணும், சாமி முன்னாடி படைச்சு அம்மா முன்னாடி படைச்சு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்கப்படும். சாமி பேரையும் அம்மா பேரையும் எழுதி பிள்ளையார் சொல்லி போட்டு தான் எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்போம். எல்லாரும் வந்து வாங்கிக்கோங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்கள். வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் போடுறேன், சரியா? ரைட், நன்றி.
எங்க வீட்டுல ரெண்டு.
பசங்களை கூட்டிகிட்டு.